ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தசகம் 27 பாராயணம். சர்வே பவந்து சுகினக சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். இந்த அழகான நவராத்திரி தினங்கள்ல ரொம்ப அருமையா பிரகலாத சரித்திரம், கஜேந்திர மோக்ஷம், நரசிம்ம அவதாரம் அப்படின்னு ரொம்ப அழகழகான கதைகள் தசகங்களா நாம பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு அமிர்த மதனம், அதாவது திருப்பாற்கடலை கடையிற அந்த கதையை நாம பார்க்க போறோம். துர்வாச மகரிஷி அப்படின்னு ஒரு மகரிஷி வாழ்ந்தார். அவரு கோபப்படுறதுக்குன்னே அவர் பறந்தவர். அவர் ஒரு நாள் கோபப்பட்டு யாருக்கும் சாபம் கொடுக்கலைன்னா அவரோட நாளே நிறைவடையாதான். அப்படி இருந்த ஒரு மகரிஷி தெய்வ பெண்மணியான ஒரு அப்சரஸ் கிட்ட இருந்து ஒரு தெய்வீக மாலையை அவர் பெற்றுட்டார். அந்த மாலையை எடுத்து அவர் தானாவே இந்திரனுக்கு கொடுத்தார். இந்திரன் அதை வந்து ஐராவதத்தின் தலையில வச்சான். அப்போ ஐராவத தலையில மதஜலம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதாவது மஸ்தகம் அப்படின்னு. அந்த இடத்த அது அந்த மாலை துன்புறுத்தவே அதை கீழே தள்ளி மிதித்து பால்படுத்தியது அந்த ஐராவதம். இதை பார்த்த துர்வாச முனிவர் இந்திரனை சபிச்சிட்டாரு. மோட்சத்தை அளிக்கும் குருவாயூரப்பா சாபத்தினால அந்த இந்திரன் மற்றும் தேவர்கள் எல்லாம் மூப்பினை அடைந்தாங்க. அசுரர்களால வெற்றி கொள்ள முடியாம அவங்க ஒளியெல்லாம் இழந்து பரமசிவன் முதலான எல்லா தேவர்கிட்டையும் போய் பிரம்மாவையும் அழைச்சிக்கிட்டு உங்களை வந்து பார்த்தாங்க. வேண்டுவார் வேண்ட வரத்தை கொடுக்கிற குருவாயூரப்பா பிரம்மா முதலிய தேவர்கள் ரொம்ப காலம் துதி செஞ்சு பாடினதுக்கப்புறம் நீங்க அவங்களுக்கு காட்சி கொடுத்தீங்க. அப்போ நீங்க தேவர்களை அசுரர்களுடன் சேர்ந்து உடன்பாடு செய்து கொண்டு அமுதத்தை பெற பாற்கடலை கடையுங்கன்னு சொல்லி கட்டளை போட்டீங்க. தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து அசுரர்களுடன் சமாதானம் செஞ்சுட்டு ரொம்ப செருக்கோட மந்திரமலையை மத்தாக எடுத்துட்டு வர்ற வேலையில அந்த மலை வழியிலேயே நழுவி கீழே விழுந்துருச்சு. அப்போ அந்த மலையை நீங்க கருடன் மேல் ஒரு இழந்த பழத்தை வைக்கிறது போல ரொம்ப ஈஸியா பாற்கடல்ல கொண்டு போய் அழகா வச்சீங்க. அப்போ தேவர்களும் அசுரர்களும் வாசுகின்ற நாகராஜனை கடைவதற்கு கயிறாக கொண்டு நிறைய மூலிகைகளை போட்டு பாற்கடல்ல கடைய ஆரம்பிச்சாங்க. அப்போ நீங்க சூழ்ச்சி செஞ்சு அசுரர்களை பாம்போட வாய்ப்பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. இப்படி திருப்பாற்கடலை கடைய முற்பட்ட போது அந்த பாற்கடலை சுழலுகின்ற மலை ரொம்ப பாரத்தினால அப்படியே மூழ்க ஆரம்பிச்சது. இதை பார்த்து அப்படியே தேவர்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு நன்மை செய்ய விரும்பிய நீங்க உறுதியான முதுகு ஓடு உடைய ஒரு ஆமை வடிவத்தை அழகான திருவுருவத்தை எடுத்தீங்க. இது உங்களோட கூர்ம திரு அவதாரம்.
அவதாரம் எடுத்த உடனே உங்களை துதிக்கணும் இல்லையா? நாராயண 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 நாராயண. எல்லா இடத்தையும் பரவி இருக்கிற விஷ்ணுவே, வஜ்ராயுத்தை காட்டிலும் ரொம்ப உறுதியான முதுகு ஓடு உங்களோடது. லட்சம் யோஜனை பறந்தது. அந்த உடலுடன் பாற்கடலுக்கு அடியில மூழ்கி நீங்க ஆழ்ந்து போயிருந்தீங்க. அப்போ அந்த ஓடு மேல அந்த பெருமலைய நீங்க தூக்குனீங்க இல்லையா? இந்த மந்திரமலை மேல கிளம்பியதும் அங்கிருந்த எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நீங்க தான் உள்ள போய் ஆம வடிவில் அந்த மலையை மேல தூக்கி கொண்டு வந்தீங்க. இப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமா வேகமா கடைய ஆரம்பிச்சாங்க. தாங்கள் தேவர்களிடத்தும் அசுரர்களிடத்தும் வாசுகியிடத்தும் உள்ள புகுந்து அவங்களோட சோர்வை தணிச்சு இன்னும் வலிமை தான் சேர்த்தீங்க. ரொம்ப வேகமாக சுழன்றதால் உயர கிளம்பிய அந்த மலை மேல உங்களோட தாமரை மலர் போன்ற கையை வச்சு அழுத்தியும் ஆகாயத்திலிருந்து பிரம்மா சிவன் முதலியோர் மகிழ்ச்சியா மெய் மறந்து அப்படியே மேலிருந்து நிறைய பூவா தூவுனாங்க. தூவி உங்க மேல துதி பாடுனாங்க. தேவதேவா குருவாயூரப்பா, அசுரர்களின் கூட்டம் பாம்போட வாயிலிருந்து வெளிவந்த அப்படி நச்சு காற்றினால் ரொம்ப துன்பப்பட்டது. வால் பக்கமா இருந்த தேவர்கள் அந்த காற்றினால் கொஞ்சம்தான் சிரமப்பட்டாங்க. அதுபோது அப்போ தங்களோட கருணையினால தேவர்கள் மீது நீங்க இரக்கம் காட்டினீங்க. அசுரர்கள் மீது கருணை அது போகவே இல்லை. அஞ்சி ஓடுற திமிங்குளமும் முதலைகளும் சேர்ந்த கடல்ல ரொம்ப நாள் கடையப்பட்டு எந்த மாறுதலுமே இல்லாம இருந்தது. அப்போ நீங்க ஒருவராகவே இரு கைகளாலும் பாம்பரசரான வாசுகியை இழுத்து கடைய ஆரம்பிச்சிங்க. ஏன்னா ரொம்ப நாள் கடைஞ்சு பார்த்தும் எதுவுமே இது வரைக்கும் வரல. அதனால நீங்களே உங்க கையால அந்த வாசுகின்ற அந்த கயிறை பிடிச்சி நீங்க கடைய ஆரம்பிச்சிங்க. அப்படி இருக்கிற குருவாயூரப்பா நோயிலிருந்து என்ன காத்தருளுங்கன்னு சொல்லிட்டு கூர்ம அவதாரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற நிகழ்வுகளை அடுத்த அடுத்த தசகங்கள்ல சொல்றதா சொல்லிட்டு இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இப்போ இந்த பாற்கடல் கடையிற இந்த சம்பவத்துல முதல் நிகழ்ச்சியா கூர்ம அவதாரமா குருவாயூரப்பா நீங்க ஸ்ரீமன் நாராயணனான திருவுருவா தோன்றி தேவர்களோட துயர் துடைக்க மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கு நிறைய நன்மைகள் செய்ய போறீங்க. அதை இன்னும் அடுத்தடுத்த தசகங்கள்ல பார்க்கலாம். சம்ராஜன் பவனபுரேஷு பாகி ரோகாந்த், என்னோட நோயை போக்கி எனக்கு பூர்ண நலம் கொடுங்க குருவாயூரப்பான்னு சொல்லிட்டு இப்போ கூர்ம அவதாரத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதே வசுதம் தெய்வம் கம்சச்சாரூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.